கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். ஜெபிப்போம். தலை வணங்கி. கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல மத்தியான நேரத்திற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரை, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்காக, எங்களுடைய பாவங்களுக்காக நீர் சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து எங்களை மீட்டு ரட்சித்து பரலோக ராஜ்யத்திற்கு பங்குள்ள பிள்ளைகளாக மாற்றினீரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே என்று வேதம் சொல்லுகிறது ஆண்டவரே. வேத வசனங்களை ஆராய்ந்து பார்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் அப்பா. சிலுவையில் நீங்கள் சொன்ன மூன்றாவது வசனத்தை கர்த்தாவே நாங்கள் ஆராய்ந்து பார்ப்பதற்காக இந்த நேரத்தில் உம்முடைய முகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிப்பீராக. எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள் என்று நீங்கள் சொன்னீங்களாப்பா ஆண்டவரே. எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானவைகளை பற்றி கொள்ள பிடித்து கொள்ள தேவரீர் நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் தருகிறோம். ஆரம்பம் முதல் முடிவு வரை தேவரீர் நீர் பொறுப்படுத்திக் கொள்வீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாசிப்போம். யோவான் 19ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்கள்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார்.
சீஷனை நோக்கி அதோ உன் தாய் என்று சொல்றாரு. இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு பொறுப்பை சீஷன்கிட்ட கொடுக்கிறாரு. ஏன் அந்த பொறுப்பை அவனிடத்துல கொடுத்தார், அவன் எப்படி அதற்கு தகுதியானவர் என்று இயேசு அறிந்தார் என்று நாம் பார்த்தோம்னா, இயேசு 12 சீஷர்களை எதற்கு தெரிந்தெடுத்தார் என்றால், முதலாவது அவர்கள் தம்மோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர்களை தெரிந்தெடுத்தார். மார்க்கு 3ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, முதலாவது அவர்கள் தம்மோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர்களை தேர்ந்தெடுத்தார். அதற்கு பின்பு தான் அவர்களை செய்ய ஊழியங்கள்லாம் ரெண்டாவது பட்சம்தான் அவங்க செய்கிற ஊழியங்கள். வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்கினார்கள், அசுத்த ஆவிகளை துரத்தினார்கள், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க அதிகாரம் வல்லமை எல்லாம் ஆண்டவர் கொடுத்திருந்தார். அதெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான். முதலாவது ஆண்டவர் இருக்கிற இடத்துல 12 பேரும் சுற்றி இருக்கணும், அவ்வளவுதான். இந்த 12 பேரும் சுற்றி இருக்கும்போது இந்த யோவான் இன்னும் விசேஷித்தவராக இருந்தார். இயேசுவினுடைய மார்பில் அவர் சாய்ந்திருந்தார். ஆண்டவரை இன்னும் அதிகமாக சந்தோஷப்படுத்தினவர் தான் இந்த யோவான் என்ற சீஷன். அந்த பலன் தான் அவர் மார்பில் சாய்ந்திருந்த அளவுக்கு அவரோடு கொண்டிருந்த ஐக்கியம்தான் அவரை சிலுவையின் அருகேயும் கொண்டு நிறுத்தியது. 10 சீஷர்கள் எங்கே போனாங்கன்னே தெரியலை. இவர் மார்பில் சாய்ந்திருக்கிற அளவுக்கு அவர்கிட்ட கொண்டிருந்த ஐக்கியம் அவரை பலப்படுத்தி இப்பொழுது சிலுவையில் அவர் மரிக்க போறாரு. சிலுவையில் அருகே போய், இந்த வசனத்தில் நம்ம வாசித்தோம்லாம், சிலுவையின் அருகே நின்றார் இந்த யோவான். ஆண்டவருக்கு எவ்வளவு ஆறுதலாக இருந்திருக்கும் பாருங்க, கடைசி நேரத்தில் இந்த ஒரு சிஷனாவது என் முன்னால் வந்து நிற்கிறான்னு சொல்லிட்டு. அப்போ இந்த தகுதியை தான் ஆண்டவர் பார்க்குறாரு. இவன் தான் என்னுடைய தாயை கவனிக்கிறதற்கு சரியான ஆள்னு சொல்லிட்டு அவனிடத்தில் தன்னுடைய தாயை பராமரிக்கிற பொறுப்பை ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். மரணம் வருவ மறையிலும் கூட இருந்தவர் இந்த யோவான் என்கிற சீஷன் மாத்திரமே.
இந்த வேத புத்தகத்தில் அநேகருக்கு ஆண்டவர் பொறுப்பை கொடுத்திருந்தார். பொறுப்பை நிறைவேற்றாத ஒரு அரசன் இருந்தார். ஆண்டவர் கொடுத்த பொறுப்பை நிறைவேற்றாத ஒரு அரசன் இருந்தார். அதனால் அவர் என்னென்ன ஆசீர்வாதங்களாம் இழந்து போனார். இன்னொரு அரசன் ஆண்டவர் கொடுத்த பொறுப்பை சிறப்பாக நிறைவேற்றினார். அவர் பெற்ற ஆசீர்வாதங்களையும் நம்ம இன்னைக்கு சிந்தித்து நாம் ஜெபிக்க போகிறோம். முதலாவது இஸ்ரவேலின் அரசன் சவுல். அந்த இஸ்ரவேலின் அரசன் சவுல் எதற்காக அரசனாக தெரிந்தெடுக்கப்பட்டார் என்றால், 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 16வது வசனம் சொல்கிறது, அவன் என் ஜனத்தை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பான் என்று ஆண்டவர் சவுலை ராஜாவாக்கினார். இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தர் கையிலிருந்து ரட்சிக்கணும், இந்த ஒரு பொறுப்பு தான். யாருக்கு? சவுலுக்கு. இந்த ஒரு பொறுப்பை தான் ஆண்டவர் கொடுத்திருந்தார். சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணிறது சாமுவேல் தீர்க்கதரிசி. அவர் தைல குப்பியை திறந்து தைலத்தால் அவரை தலையில் அபிஷேகம் பண்றார். சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒரு காரியத்தை சொன்னார். 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் ஒரு காரியத்தை சொன்னார். நீ எனக்கு முன்னே கில்காலுக்கு இறங்கிப்போ, சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தும்படிக்கு நான் உன்னிடத்தில் வருவேன். நான் உன்னிடத்தில் வந்து நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் மட்டும் நீ 7 நாள் காத்திருக்கணும். எத்தனை நாள் காத்திருக்கணும்? 7 நாள் காத்திருக்கணும். நான் வந்து என்ன செய்வேன்? பலியிடுவேன். சர்வாங்க தகன பலி, சமாதான பலிகளை இடுறதுக்கு நான் வருவேன்னு சொல்லிட்டு சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை அபிஷேகம் பண்ண பிறகு சொல்றாரு. இப்போ இந்த சவுல் ராஜா காத்திருக்காரு. எதுக்காக? சாமுவேல் வருவார் பலியிடுவார்னு சொல்லிட்டு 7 நாள் காத்திருக்கிறாரு. அப்போ இவர் என்ன நினைக்காருன்னா, நம்மகிட்ட ஏராளமான போர்ச்சவர் இருக்காங்க, எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிட்டாரு, பலிதானே செலுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2000 பேரை மட்டும் சவுல் தன் அருகே வைத்து கொண்டார். மற்ற எல்லா போர்ச்சேவர்களையும் வீட்டுக்கு அனுப்பிட்டாரு. சவுல் ராஜாவுடைய மகன் யோனத்தான் கூட ஒரு 1000 போர்ச்சேவர்கள் இருக்கிறார்கள். இவ்வளோ பேர் தான். இப்போ சாமுவேல் வந்து பலி செலுத்த காத்திருக்கிற அந்த 7 நாட்களுக்குள்ள நடக்கிற காரியம். இதற்கிடையில சவுல் ராஜாவுடைய யோனத்தான் அவருடைய மகன் என்ன செய்தார்னா, பெலிஸ்தர்கிட்ட யுத்தத்துக்கு போயிட்டாரு. போய் பெலிஸ்தர்களை முறியடித்து ஜெயிச்சுட்டு வந்துட்டாரு. இப்போ பெலிஸ்தர்களுக்கு கோபம் வந்துட்டு, நம்மளை அடிச்சிட்டானே, நம்ம இஸ்ரவேல் மேலே போர் செய்ய போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் குறிக்கப்பட்டு இருக்கிறது. பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணும்படி 30,000 ரதங்கள், 6,000 குதிரை வீரர்கள், கடற்கரை மலனத்தனையான ஜனங்களோடு கூடி கொண்டு வந்து பாளையம் இறங்கினார்கள் போட்டிருக்கிறது. இப்போ சவுல்கிட்ட எல்லாரையும் அவர் வீட்டுக்கு அனுப்பிட்டார். இவர்கிட்ட எத்தனை பேர் தான் இருக்காங்க? 2000 பேர் தான் இருக்காங்க. ஆனால் பெலிஸ்தர்கள் போரிடும்படியாக வந்துட்டாங்க. பெலிஸ்தர்கள் போரிடும்படியாக வந்துட்டாங்க. இப்போ என்ன செய்யனே தெரியலை.
சவுல் கூட இருந்த எல்லாரும் இப்போ பயப்படுறாங்க. எல்லாருக்கும் ஒரே பயம், கலக்கம். நம்ம 2000 பேர் தானே இருக்கோம், இவங்க லட்சக்கணக்கான பேர் நமக்கு போரிட்டு எதிர்த்து வராங்களேன்னு சொல்லிட்டு சவுல் கூட இருந்தவங்களெல்லாம் சிதறடிக்கப்பட்டார்கள் நம்ம பார்க்கிறோம். எல்லாரும் பயந்து போய் முட்காடுகளிலும் கண்மலைகளிலும் துருக்கங்களிலும் குகைகளிலும் போய் ஒளித்து கொண்டார்கள். ஒரு 1400 பேர் சிதறடிக்கப்பட்டு போயிட்டாங்க. சவுல் ராஜா கிட்ட 600 பேர் மாத்திரம்தான் இருந்தார்கள். இந்த 600 பேர்களும் பயந்து நடுங்கிக்கிட்டு தான் இருக்காங்க, நம்ம பெலிஸ்தர் நம்மளை அழிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ சவுல் எதுக்கு காத்துக்கிட்டு இருக்காரு? பலி செலுத்த யார் வருவா? சாமுவேல் வருவார்னு காத்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கடையில் இப்படி ஒரு குழப்படியும் நடந்துட்டு இப்போ பிரச்சனை அதிகமாகுது. இவர் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. 7 நாளும் முடிஞ்சு போயிடுச்சு, யார் வரலை? சாமுவேல் தீர்க்கதரிசி வரலை. அவர் வந்து தேவனுடைய மனிதன், ஆண்டவர் அனுப்புனாதான் வருவார், ஆண்டவர் சித்தத்தின்படி தான் அவர் செய்வார். அவர் வராவிட்டாலும் இவர் பயப்படாமல் இருந்திருந்திருக்கலாம். பாளையம் தான் இறங்கியிருக்காங்க, சண்டைக்கு வரலை, எல்லாரும் கூடி இருக்காங்க, அவ்வளவுதான். அதற்குள்ள இவர் அதிகமாக என்ன செஞ்சிட்டாரு? பயந்துட்டாரு. பயந்தவர் என்ன செஞ்சாரு? சமாதான பலி, அந்த சர்வாங்க தகன பலியெல்லாம் கொண்டு வா, நான் செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுல் என்ன செஞ்சிட்டாரு? அந்த பலியை செலுத்தினார். அப்படி செலுத்தலாமா? செலுத்தக்கூடாது. சாமுவேல் ஒரு லேவியன், அவர் ஒரு ஆசாரியன், அவர்தான் பலி செலுத்துவதற்கு அதிகாரம் பெற்றவர். ஆனால் இந்த சவுல் பென்யமீன் கோத்திரத்தை சேர்ந்தவர், அவருக்கும் பலியிடுவதற்கும் சம்பந்தமே கிடையாது. இப்போ பலியிட்டு முடிஞ்ச உடனே சாமுவேல் வந்துட்டார். வந்த உடனே என்ன செஞ்சாருன்னு சொன்ன கேட்குறாரு சவுல்கிட்ட. அவர் சொல்கிறாரு, நீங்கள் வர்றதுக்கு ரொம்ப பிந்திட்டு, பெலிஸ்தர்கள் பாளையம் இறக்கியிருக்காங்க, கர்த்தரை நோக்கி வேற நான் இன்னும் விண்ணப்பம் செய்யலை, அதனால் நான் என்ன செஞ்சிட்டேன், பலியை செலுத்திட்டேன்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கை கொள்ளாமல் போனீர், ராஜ்ய பாரம் உம்மிடத்திலிருந்து போகிறது, நிலை நிற்காது அப்படின்னு அவர் சொல்லிட்டார். எவ்வளோ பெரிய தண்டனை பாருங்க, நீ என்னமோ ராஜாவா இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை அவர் சொல்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, ஆண்டவர் தமக்கு தன்னுடைய இருதயத்திற்கு யார் பிரியமாக இருக்காங்களோ அவங்க கையில் உன்னுடைய ராஜ்யபாரத்தை கொடுத்து விடுவார் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் பண்ண தப்புனால அவருடைய ராஜ்யபாரமே இழந்து போகப்பட்டது. ஆனாலும் நம்முடைய பிதாவாகிய தேவன் இரக்கமுள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது பார்த்தீங்களா. ஆண்டவர் மறுபடியும் இந்த சவுலுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். என்ன வாய்ப்பை கொடுத்தார்னா, 1 சாமுவேல் 15 அதிகாரத்தில் நம்ம ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருந்து கானானுக்கு புறப்பட்டு சென்றாங்க. அப்படி செல்லும் பொழுது அமலேக்கியர்கள் அவருக்கு வழி மறித்தார்கள். போகிறவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறாங்க, வழி மறிக்காங்க, எங்கள் வழியாக நீ போகக்கூடாது, உங்களை தீர்த்து கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை என் மனசில் நான் வச்சுருக்கேன், என் ஜனங்களை இந்த அமலேக்கியன் என்ன செஞ்சான், வழி மறிச்சான். இதை என் மனசில் நான் வச்சுருக்கேன். இப்போ நீ சவுல்கிட்ட போய் சொல்லுன்னு சாமுவேல் சொல்கிறாரு. நீ என்ன செய்யணும்னா அந்த ஜனங்களை இந்த பூமியிலே இராதபடிக்கு நீர் அற அழித்து விட வேண்டும். அவனுக்குள்ள எதுவுமே என்ன செய்யக்கூடாது, உயிரோட இருக்கக்கூடாது. மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, புருஷரை ஸ்திரீகளை எல்லாரையும் இரக்கம் வைக்காமல் அழித்து போட வேண்டும். பிள்ளைகளை, குழந்தைகளை, மாடுகளை, ஆடுகளை, ஒட்டகங்களை, கழுதைகளை கொன்று போற்று அப்படின்னு சொல்றாரு. அமலேக்கு கூட எதுவுமே இருக்கக்கூடாது. என் ஜனத்தை அவன் வழி மறிச்சான், என் இருதயத்தில் அது இருக்குது. நீ போய் சாமுவேல்கிட்ட சொல்கிறாரு, நீ சவுல்கிட்ட போய் சொல்லு, அவ்வளோ வரையும் அழிச்சிடணும், யார் மேலேயும் இரக்கம் வைக்கக்கூடாதுன்னு. ரொம்ப உற்சாகமாக சவுல் புறப்பட்டு போகிறாரு. 2,10,000 பேரை கூட்டிக்கிட்டு அமலேக்கிட்ட போர் செய்ய போகிறாரு. பெரிய வெற்றி அடைஞ்சாச்சு. ஆண்டவர் கொடுத்த வெற்றி. ஆண்டவர் அந்த போரை செய்ய சொன்னார், ஆண்டவர் கொடுத்த வெற்றி. இவர் என்ன செஞ்சார்? ஆண்டவர் என்ன சொன்னார்? ஒரே ஒரு பொறுப்பை தான் கொடுத்தார். என்ன செய்யணும்? எல்லாரையும் அழிச்சிடணும், ஆடு மாடு இருக்கக்கூடாது, மனிதர்கள் யாருமே இருக்கக்கூடாது, அழிச்சிடணும். ஆனால் இவர் அந்த அரசனை மட்டும் உயிரோட பிடிச்சிட்டு வந்தாராம். ஆகாகை உயிரோட பிடிச்சிட்டு வந்தார். மற்ற மனிதர்களெல்லாம் அழிச்சு போட்டார். அது மாத்திரமல்ல, கொள்ளையில் முதல் தரமான ஆடு மாடுகள், இரண்டாம் தரமான ஆடு மாடுகள் எல்லாத்தையும் அழிக்காம உயிரோடை வைத்தார். இப்படி செய்யலாமா? ஆண்டவர் என்ன சொன்னார்? இதுக்கு வேற ரெண்டாவது வாய்ப்பு கொடுத்துருக்காரார் ஆண்டவர் இவருக்கு. இவர் அப்படி செய்யலை. இவருக்கு ஒரு இச்சை, நல்ல கொழுத்த ஆடு மாடுகளை பார்த்தோன்னே இதெல்லாம் விற்றா எவ்வளோ துட்டு கிடைக்கும், இவங்களை பலி நல்ல கொழுத்த ஆடு மாடுகளாக இருக்குது, இவங்களை வெட்டி சாப்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும், எல்லாத்தையும் இச்சித்து இவர் என்ன செஞ்சிட்டாரு, கொண்டு வந்துட்டாரு. இப்போ ஆண்டவர் சாமுவேல்கிட்ட பேசுகிறாரு, எனக்கு சவுலை ராஜாவாக நான் ஆக்கினது எனக்கு மனஸ்தாபமாக இருக்கிறது. அவன் என் இருதயத்தில் நான் சொன்னதை அவன் என்ன செய்யலை, இப்பவும் அவன் செய்யலை அப்படின்னு சொன்ன உடனே அந்த பாரம் சாமுவேலுக்குள்ளே இறங்குது. ஆண்டவர் கவலைப்பட்ட உடனே சாமுவேல் ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி வேண்டுது அப்படியே கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாராம். மறுநாள் அதிகாலையில் சாமுவேல் சவுலை சந்திக்க வராரு. வந்த உடனே அவர் சொல்கிறாரு, நான் வந்து கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றிட்டேன். கர்த்தருடைய வார்த்தையை இவர் நிறைவேற்றினாரா? இல்லை. ஆனால் இவர் சொல்கிறாரு, கர்த்தருடைய வார்த்தையை நான் நிறைவேற்றினேன்னு சொல்கிறார். உடனே சாமுவேல் சொல்கிறார், அப்போ என் காதுகளில் விழுகிற ஆடுகளின் சத்தமும் மாடுகளின் சத்தமும் என்ன அப்படின்னு சொன்ன உடனே இவர் சொல்கிறாரு, அது உம்முடைய ஆண்டவராகிய தேவனுக்கு பலி செலுத்துவதற்கு ஜனங்கள் கொண்டு வந்தாங்கன்னு சொல்கிறார். அப்போ சாமுவேல் சொல்கிறாரு, யாருக்கு வேணும் உன் பலி? பலியிடுவதை பார்க்கலாம் எது முக்கியம்? கீழ்ப்படிதல் முக்கியம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நீ செய்யலை, ஆண்டவர் உன்னை குறித்து மனஸ்தாபப்படுகிறார். நீ இஸ்ரவேலில் ராஜாவாக இருக்காதபடிக்கு உன்னை அவர் புறக்கணித்து தள்ளினார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அது மாத்திரமல்ல, உன்னுடைய ராஜ்யத்தை உன்னை பார்க்கிலும் உத்தமனாய் இருக்கிற தோழனுக்கு அதை கொடுத்தார். இது ரெண்டாவது சான்ஸ். முதல் சான்ஸ்லேயாவது மனம் திரும்பி இருக்கலாம், ரெண்டாவது சான்ஸ்லையும் சவுல் ராஜா விட்டுட்டாரு. அப்போ தன்னுடைய ராஜ்ய பாரத்தை இவர் இழக்கிறார் பாருங்க.
அது மாத்திரம் இல்லை, பரிசுத்த ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் அவரை விட்டு நீங்கினார் என்று 1 சாமுவேல் 16:14 வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். அதற்கு பிறகு ஒரு பொல்லாத ஆவி சவுலுக்குள்ள வந்து அவரை கலங்க பண்ணினது. 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, சவுலிடத்தில் இருந்து கிருபை விளங்கினது. கிருபை இல்லாமல் நம்மளால் வாழ முடியுமா? வாழ முடியவே முடியாது. பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் நம்மளால் வாழ முடியுமா? முடியவே முடியாது. இந்த இரண்டையும் ருசி பார்த்த பின்பு இழக்கிறது ரொம்ப மோசமானது. நம்மளால் வாழவே முடியாது. சவுல்கிட்ட கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தார், கர்த்தருடைய கிருபை இருந்தது. இப்போ ஆண்டவர் அவர் மேலே கோவப்பட்டதுனால கிருபையும் போயிட்டு பரிசுத்த ஆவியானவரும் அவரை விட்டு விலகி போய்விட்டார்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். இப்பொழுது கடைசி ஏறாங்கடைசியில் இவர் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுதாரு. 1 சாமுவேல் 28ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் ஆண்டவரை நோக்கி சவுல் கூப்பிடுகிறாரு. ஆனால் ஆண்டவர் அவருக்கு செவி கொடுக்கவில்லை. சொப்பனங்களினால பேசலை, ஊரிமினால பேசலை, தீர்க்கதரிசினாலும் மறு உத்தரவு அருளவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ராஜாக்கள்கிட்ட ஆண்டவர் பேசுகிற இந்த மூன்று விதத்திலையும் சவுல்கிட்ட ஆண்டவர் பேசுவதை நிறுத்திவிட்டார். நம்ம பரிசுத்த ஆவியானவரை பெற்ற பிறகு இழந்து போனோம்னா ஆண்டவருடைய மன்னிப்பை நம்ம பெறவே முடியவே முடியாது. நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம், என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன், நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள், நான் கையை நீட்டியும் கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை. இந்த சவுல் ஆண்டவருடைய ஆலோசனை எல்லாம் தள்ளி கடிந்து கொள்ளுதல் எல்லாத்தையும் அசட்டை பண்ணினதுனால உன் ஆபத்து காலத்தில் நான் என்ன செய்வேன்? நகைப்பேன். நீ பயப்படும் காரியம் வரும்போது உனக்கு ஆகடியம் பண்ணுவேன். நீ பயப்படும் காரியம் புசல் போல் வரும்பொழுதும் ஆபத்து சூறாவளி போல் உனக்கு நேரிடும் போதும் நான் ஆகடியம் பண்ணுவேன். நீ என்னை நோக்கி கூப்பிடுவாய், நான் உனக்கு செவி கொடுக்க மாட்டேன். நீ என்னை தேடுவாய், ஆனால் நீ என்னை காண மாட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமொழிகளில் நம்ம பார்க்கிறோம். எந்த பெலிஸ்தரை ரட்சிக்கிறதற்காக ஆண்டவர் சவுலை அபிஷேகம் பண்ணினாரோ அதே பெலிஸ்தியர் கையினால் மடிந்து போனார். 1 சாமுவேல் கடைசி அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். அதே பெலிஸ்தியர்கள் அவனையும் கொன்று போட்டாங்க, அவங்களுடைய பிள்ளைகளையும் என்ன செஞ்சு போட்டாங்க, கொன்னுட்டதை நம்ம பார்க்கிறோம். எவ்வளோ பரிதாபமான நிலைன்னு நீங்கள் பாருங்கள். அது மாத்திரமல்ல, நம்ம சாமுவேல் சவுல்கிட்ட வந்து பக்தியே நம்ம பார்க்க முடியாது. ஒரு சில இடத்துல கடமைக்காக ஆண்டவரை தேடி இருப்பார், அவ்வளவுதான். நாம் சொல்லிக்கொள்கிற அளவுக்கு தியானிக்கிற அளவுக்கு கர்த்தர் மேல் அன்பு சவுல் கொண்டதே கிடையவே கிடையாது. பைபிளில் நம்ம அதை பார்க்கவே முடியாது. ஆண்டவருக்கு அருகில் இருந்தால்தான் நம்மளால் பொறுப்பை நிறைவேற்ற முடியும். சவுல் ஆண்டவருக்கு ரொம்ப தூரமாக விளங்கியிருந்ததுனால திரும்ப திரும்ப பொறுப்பை கொடுத்தும் ஆண்டவர் பேசியும் அவரால் பொறுப்பை நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டது. அப்போ பொறுப்பை நிறைவேற்றணும்னா நம்ம யார்கிட்ட இருக்கணும்? ஆண்டவரிடத்துல நம்ம இருக்கணும். அதே மாதிரி நம்ம பார்க்குறோம், வேதத்தில் தாவீது ராஜாவை நம்ம நல்லா நமக்கு தெரியும். ராஜா ஆகிறதுக்கு முன்பதாக அவர் ஆடுகளை மேய்த்து வந்தார். ஆடு மேய்க்கும் போது அவர் அந்த வேலையை மிக பொறுப்போடு செய்தார்.
யோவான் 10ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம், கூலியால் ஓநாய் வந்துச்சுன்னா ஆடை விட்டுட்டு என்ன செஞ்சிருவான்? ஓடி போயிடுவான், உயிர் பிழைச்சா போதும். ஓநாய் வந்து ஒரு சின்ன மிருகம்தான், அதை கூட கூலியால் விட்டுட்டு என்ன செஞ்சிருவான்? ஓடி போயிடுவான். ஆனால் தாவீது தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்க்கும்போது ஒரு விசை சிங்கம் வந்தது. சிங்கம் வந்து அந்த வசனத்தை இங்கே பார்த்தீங்கன்னா 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 34லேருந்து 36 வரை நம்ம பார்க்குறோம். அந்த சிங்கம் என் மேல் பாய்ந்தது. நீங்கள் நினச்சி பாருங்க, தாவீது ஒரு சின்ன பையன்தான், அந்த நாட்களில் ஒரு சிறு இளைஞன் தான். சிங்கம் ரொம்ப வெயிட்டாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். அது அவன் மேல் பாய்ந்தது. பாய்ந்ததோடனே அவர் என்ன செஞ்சாரா, தாடியை பிடிச்சி அடித்தே கொண்டு போட்டார். காரணம் என்ன தெரியுமா? இவர் அருகிலே இருப்பார், ஆண்டவர் அருகிலே இருப்பார். சுரமண்டலத்தை எடுத்து பாடிக்கிட்டே இருப்பார், விண்ணப்பம் பண்ணிக்கிட்டே இருப்பார், ஆண்டவர் சமூகத்தில் இருந்துக்கிட்டே இருப்பார், பரிசுத்த ஆவியானவர்களை அவர் நிறைந்து கொண்டே இருப்பார். அதனால தான் தன்னுடைய பொறுப்பை அவரால் என்ன செய்ய முடிந்தது? நிறைவேற்ற முடிந்தது. இரண்டாவது ஒரு விசை கரடி வந்தது, அதையும் நான் என்ன செஞ்சேன், அடித்து கொன்று போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதில் எழுதியிருக்கிற நம்ம அந்த அதிகாரங்களை நம்ம வாசித்து பார்க்க முடியும். பிரியமானவர்களே, கர்த்தர் பார்த்தாரு. சவுல்கிட்ட இருந்து அரசாட்சியை பிடுங்கி யார்கிட்ட கொடுக்கலாம்? தாவீதுகிட்ட கொடுக்கலாம். இவன் தான் என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன், என் அருகிலேயே இருக்கான், என் கூடயே இருக்கான், என் பிரசன்னம் அவன் கூடயே இருக்கிறது, கொடுக்கப்பட்ட பொறுப்புகளெல்லாம் உண்மை உத்தமமாக செய்கிறான். அவன் நினச்சிருந்துருக்கலாம்ல, ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு போனால் சிங்கம் பிடிச்சிட்டு போட்டோம், நம்ம உயிர் தப்புனா சரிதான், ஒரு ஆடு தானே, ஜீவனுக்கு ஒரு ஆடு பெருசா பெரிய காரியம் இல்லையே. ஆனாலும் அந்த ஒரு சின்ன ஆடை கூட நஷ்டப்படுத்தாதபடிக்கு அவன் தன்னுடைய தகப்பனார ஆடை பொறுப்பாய் பார்த்ததுனால இவன் தான் என்னுடைய ஜனங்களை மேய்க்கிறதற்கு ஒரு சரியான ஆள்னு சொல்லிட்டு சவுலுக்கு அடுத்தபடியாக ஆண்டவர் யாரை அரசனாக தேர்ந்தெடுத்தார்? இந்த தாவீது சந்ததி சந்ததியாக தலைமுறை தலைமுறையாக யூதா ராஜ்யம் நிலை நிற்கும் வரைக்கும் அவருடைய சந்ததி ஆட்சி செய்தது என்று பார்க்கிறோம். ஆனால் சவுலுடைய ஆட்சி அவனோடு முடிந்து போனது மட்டுமல்லாமல் அவனுடைய 3 குமாரர்களும் என்ன செய்து போனார்கள்? மரித்து போனார்கள். அவருடைய ஆட்சி அதோடு என்ன செய்து விட்டது? முடிந்து விட்டது. தாவீதினுடைய ஆட்சி அவனுடைய சந்ததி நேர தொடர்ந்து அதில் அரசாட்சியில் இருந்ததை நம்ம பார்க்க முடியும். வேதத்தில் நம்ம பார்க்கிறோம், மத்தேயு 25ஆம் அதிகாரம் 29, 30 வசனங்களில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான், இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். தாவீதுக்கு சவுலுக்குள்ள ஆசீர்வாதம் எல்லாம் கடந்து போய்விட்டது. இன்னைக்கு நமக்கு நிறைய சொத்து சுகங்கள் இருக்கிறது, வீடு வாசல் இருக்கிறது, நகை இருக்கிறது, பணம் இருக்கிறது. இதெல்லாம் யாரையாவது நம்ம எடுக்க விடுவோமா? எடுக்க விடவே மாட்டோம். ஆனால் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நம்ம எத்தனையோ முறை நம்ம இழந்து போகிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இவர் சவுல் இழந்து போனார்ல, அதே மாதிரி நம்ம நல்லா ஜெபிக்கிறவங்களா இருப்போம், வேதவாசிங்கிறவங்களா இருப்போம், ஊழியம் செய்கிறவர்களாக இருப்போம். ஆனால் கர்த்தருடைய அருகில் நம்ம இல்லாவிட்டால், அவருடைய சத்தத்தை கேட்டு அவர் கொடுக்கிற பொறுப்புகளை நம்ம நிறைவேற்றாவிட்டால் நம்மிடத்திலிருந்து அந்த கிருபை மற்றவங்களுக்கு கடந்து போயிடும். இந்த உலகத்தில் நிறைய நல்லவங்க இருக்காங்க, நிறைய நீதிமான்கள் இருக்காங்க, நிறைய கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் இருக்கிறாங்க. நம்மகிட்ட இருந்து சைலண்டாக அமைதியாக என்ன செஞ்சிடும்? கடந்து போயிடும். இப்படி எல்லாம் இழக்கலாமா? இழக்கவே கூடாது. பொறுப்பில் உண்மையாக இருக்கணும். ஆண்டவர் சமூகத்திலிருந்து பொறுப்பை தாவீது நிறைவேற்றினது போல் என்ன செய்யணும்? நம்ம நிறைவேற்றணும். சவுலை போல நம்ம என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. அதே வேதவசனம் சொல்லுகிறது, பிரயோஜனமற்ற ஊழியக்காரனான இவனை புறம்பே இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்த சவுல் ஒரு பிரயோஜனமற்ற ஊழியக்காரன். இம்மைக்குரிய ஆசீர்வாதத்தையும் இழந்து போகிறான், மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தையும் என்ன செய்து போகிறான்? இழந்து போகிறான். அழுகையும் பற்கடிப்பும் எங்கே இருக்கும்? நரகத்தில் இருக்கும். அப்போ நம்ம பொறுப்பை சரியாக நிறைவேற்றாவிட்டால் நரகத்துக்கு என்ன செய்வோம்? நம்ம தள்ளப்படுவோம் என்பதை நம்ம இது மூலமாக நம்ம அறிந்து கொள்கிறோம். தாவீது ராஜாவை பாருங்க, எல்லாற்றுக்கும் ஆண்டவர்கிட்ட கேட்பார், நான் இந்த தண்டை தொடரலாமா, நான் போகலாமா போக வேண்டாமா, நான் இந்த யுத்தத்திற்கு போகலாமா போக வேண்டாமா, எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட கேட்டு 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 செஞ்சதுனால இம்மையின் ஆசீர்வாதங்களையும் அவர் தக்க வைத்து கொண்டார், மறுமையின் ஆசீர்வாதங்களையும் அவர் தப்புவித்து கொண்டார். இப்போ சிலுவைக்கு அருகிலே எந்த சீஷன் வந்து நிற்கிறாரு? யோவான் என்ற சீஷன் வந்து நிற்கிறாரு. அவர் ஆண்டவருக்கு அருகிலே இருந்தார். 3.5 வருடம் ஊழியம் செய்யும்போது அவர் மார்பிலே சாய்ந்து கொள்கிற அளவுக்கு ஐக்கியம் கொண்டிருந்தார். அது மாத்திரம் அல்ல, ஆண்டவர் அவர்களுக்கு ஊழியத்தை கொடுத்தார். என்ன ஊழியங்களெல்லாம் கொடுத்தார்? சுகமாக்கும் ஊழியங்களை கொடுத்தார், வியாதியஸ்தர்களை சுத்தமாக்கின ஊழியங்களை கொடுத்தார், ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற அதிகாரத்தை கொடுத்தார், அசுத்த ஆவிகளை துரத்துவதற்கான அதிகாரங்களெல்லாம் கொடுத்தார். இந்த ஊழியத்தையும் யோவான் என்ன செஞ்சார்? ரொம்ப சிறப்பாக செய்தார். அது மாத்திரமல்ல, இப்பொழுது சிலுவையில் ஆண்டவர் ஒரு பொறுப்பை கொடுக்கிறார். அவருடைய தாயை அவரிடத்தில் என்ன செய்கிறார்? ஒப்பு கொடுக்கிறார். இப்போ ஒரு நல்ல மகன் என்கிற ஒரு பொறுப்பை அவர் பெற்றுக்கொள்கிறார். அந்த தாய்க்கு ஒரு நல்ல மகனாக அவர் இருந்தார். அது மாத்திரமல்ல, இயேசு மரித்து உயிர்த்து எழுந்த பிறகு அவர் ஒரு சுவிசேஷத்தை எழுதினார். அதுதான் எனது யோவான் எழுதின சுவிசேஷம். 1 முதல் 21 அதிகாரங்களையும் அவர் என்ன செய்தார்? மிகவும் சிறப்பாக எழுதி முடித்தார். அதன் பின்பதாக ஆண்டவர் அந்த பொறுப்பை நிறைவேற்றின உடனே அடுத்த பொறுப்பை கொடுக்கிறார். என்ன பொறுப்பை கொடுக்கிறார்? அவர் சிறந்த அப்போஸ்தலனாக இருந்து 1 யோவான், 2 யோவான், 3 யோவான் என்கிற 3 நிருபங்களை அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின நிருபம் என்று அதற்குரிய தலைப்பை நம்ம என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். அந்த பொறுப்பையும் அவர் மிகவும் சிறப்பாக செய்தார். எப்படி? ஆண்டவர் கூட இருந்தார். இப்போ ஆண்டவர் மரித்து பரலோகத்துக்கு போயிட்டார். பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தினால அந்த பொறுப்பையும் மிகவும் சிறப்பாக என்ன செய்தார்? செய்து முடித்தார். இப்போ பொறுப்பை நிறைவேற்றவங்களுக்கு தான் ஆண்டவர் அடுத்தடுத்த பொறுப்பை கொடுப்பார். இப்போ அடுத்த பொறுப்பை கொடுக்கிறார். என்ன பொறுப்பை கொடுக்கிறார்? இந்த உலகத்தின் கடைசி நாட்களில் நடக்கப் போகிற எல்லா தீர்க்க தரிசனங்களையும் ஆண்டவர் அவர்கள் கண்களுக்கு முன்பாக காண்பித்தார். வெளிப்படுத்துதல் விசேஷத்தை அவர் என்ன செய்தார்? எழுதினார். அதற்கு அவருக்கு என்ன பெயர் கொடுக்கப்பட்டது? திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம். திவ்ய வாசகன் என்ற ஒரு நாமத்தையும் அவர் பெற்றுக்கொண்டார். முதல்ல ஒரு நல்ல ஊழியக்காரராக இருந்தார், நல்ல சீஷனாக இருந்தார், நல்ல மகனாக இருந்தார், நல்ல அப்போஸ்தலனாக இருந்தார். இப்போ நல்ல ஒரு திவ்ய வாசகனாக இருந்து வெளிப்படுத்தல் எழுதுங்கிற விசேஷத்தை அவர் எழுதினார். கர்த்தருடைய நாளுக்குள்ள அவர் ஆவிக்குள்ளாகி பார்க்கிறார். என்னமா தான் நடக்க போகுது. நம்ம 2025 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே ஆண்டவர் யோவானுக்கு கண்களில் பார்க்கறதுக்கு கிருபையை கொடுக்கிறார். பார்க்கிறாரு. என்னதெல்லாம் பார்த்தாரு? அவர் 7 சபைகளுக்கு என்னெல்லாம் நடக்கும் என்கிறதை பார்த்தார். அதை பார்த்து எழுதினார். மனுஷகுமாரனாகிய இயேசுவை அவர் பார்த்தார். இரத்த சாட்சிகளை அவர் பார்த்தார். உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலத்தில் என்னெல்லாம் நடக்கும் என்பதை பார்த்து பார்த்து அந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதி வச்சுக்கிறார். இன்னும் நடக்கலை, என்னதான் நிறைவேற போகிறது அதெல்லாம். 666வது முத்திரையை அவர் பார்க்கிறார். அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை, அந்தி கிறிஸ்துவனுடைய செயல்பாடுகளை எல்லாம் அவர் பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, புதிய எருசலேம், பரம எருசலேம் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிறதையும் அவர் பார்த்தார். 1000 வருட அரசாட்சியில் என்னெல்லாம் வரப்போகிறது என்பதை பார்த்தார். பரலோகத்தின் தேவாலயத்தை பார்த்தார். எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து எழுதி அவன் மிகவும் சிறப்பாக தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றி முடித்தார். காரணம், அவர் ஆண்டவரோடு இருந்தார். அவர் மார்பில் சாய்ந்திருந்தார். சிலுவைக்கு அருகேல வந்து நின்றார். பொறுப்புக்கு மேலே ஆண்டவர் பொறுப்பை கொடுக்கிறார். பொறுப்புக்கு மேலே பொறுப்பு கிடைச்சதுன்னா நமக்கு பரலோகத்தில் மகிமைக்கு மேலே மகிமை கிடைக்கும். 12 சீஷர்களையும் இந்த யோவான் என்கிற சீஷர் நிச்சயமாக பரலோகத்தில் ரொம்ப மேன்மையான உன்னதமான இடங்களில் இருப்பார். அப்போ இந்த நாளில் நம்ம ஒரு காரியத்தை நம்ம நன்றாக அறிந்து கொள்ளணும். இயேசுவின் அருகில் நம்ம இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் நினைப்பீங்க, நமக்கு என்ன பொறுப்பு இருக்குது, என்ன பொறுப்பு இருக்குது? நம்ம ஆலயத்தை எடுத்துக்கிடுவோமே. இங்கே இருக்க எல்லாருக்குமே நம்ம ஆலயத்தை குறித்த ஒரு பொறுப்பு இருக்குது. நம்ம என்ன செய்வோம்? சமையல் பண்ணுவோம், காய்கறி வெட்டி கொடுப்போம், பைபிள் வாசிப்போம், 1ஆம் மணி அடித்த வந்த உடனே ஜெபம் பண்ணுவோம், ஜெப குறிப்புக்கு ஜெபம் பண்ணுவோம். சபை ஊழியர் இல்லாத நாட்களில் ஊழியம் செய்கிறதுக்கு இங்கே சிலர் இருக்கிறார்கள். ஆண்களை எடுத்துக்கொண்டால் அவங்களும் ஒவ்வொரு விதமான ஊழியங்கள். வாலிபர்களை எடுத்துக்கொண்டால் எல்லாமே எதை செய்தாலும் பொறுப்போட செய்யணும். ஒரு ஆடு மேய்க்கிற தொழிலை தானே தாவீது சிறப்பாக செய்தார். அதே மாதிரி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பொறுப்பையும் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்கு பயந்து சிறப்பாக செஞ்சோன்னா அந்த பொறுப்புக்கு மேலே பொறுப்பை ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார்? கொடுப்பார். அது மாத்திரமில்ல, வீடுகளில் நம்ம நல்ல மனைவியாக இருக்கும், நல்ல கணவனாக இருக்கும், நல்ல